சொல்லுங்கள் பிரதர், யார் லைவில் இருக்கிறது? கமெண்டாக போடுங்க. அருள் இருக்கியாடா? அருள் இருக்கியா போயிட்டியா? ஒரு பத்து நிமிஷம் இருக்குப்பா, முடிச்சுட்டு அக்கா லைவ் முடிக்கிறேன். முடிச்சுட்டு ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன? காதல். அந்த ஒருவன் ஒருத்தி மணந்து கொண்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன? காதல். ஏ வாடா வருது. அருளு அக்கா அருள் இருக்கேன் சொல்லு சொல்லு தாத்தாரு. என்னது என்ன சொல்றீங்க அருள்? அருள் சாப்பாடு என்ன சாப்பாடு? அக்கா சாப்பிட வரலாமா அருள்? என்ன ஆப்ரேஷன்லாம் முடிஞ்சுச்சா? ஆப்ரேஷன் முடிஞ்சு வந்தாச்சா அருள்? அருள் நான் தோசை ஊத்துறேன் அருள், வாடா சாப்பிடலாம். அருள் அக்கா தோசை சா ஊத்துறேன். அங்கே என்ன சாப்பாடு? அருள் இருக்கேன்னு சொல்கிறாங்க. ஓகே அருள், நீங்கள் கேட்டீங்களா அருள் இருக்கியான்னு? Okay okay. அதான் என் வீட்டுக்காரர் அருள் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா? ஐயோ ஐயோ, நான் உன்னைத்தான் கேட்டேன். அண்ணே எங்க அண்ணன் வேலைக்கு போகலையா? ம் வேலையெல்லாம் என்னாச்சு? எல்லாம் ஹாஸ்பிட்டல் போய் எல்லாம் வந்துட்டீங்களா? என்ன சாப்பாடு? ஐயோ! அண்ணன் வேற சொல்லவே கஷ்டமா இருக்கு. என்ன சாப்பாடு? நானும் சாப்பிட வரலாமா? புதன்கிழமை ஏன் கொழுந்தனுக்கு ஆப்ரேஷன் சொல்லியிருக்காங்க. புதன்கிழமையா? அப்புறம் ஏன் இந்த ஒரு வாரமா ஆள காணோம் அருள் அருளு. ம். வந்தோனே எல்லாம் உன்னைய தான் கேட்குறாங்க. இடியாப்பமா? நான் தோசை ஊத்துறேன்யா. தோசை ஊத்திட்டு இருக்கேன் அக்கா. ஆமா. தோசை, சாம்பார், சட்னி. இந்த இன்னைக்கு நாங்கள் வீரபாண்டி போகிறோம். வீரபாண்டி போய் ஒரு சுற்றி அடிச்சுட்டு வரலான்ட்டு இருக்கோம். ஹரி அண்ணாவை ரொம்ப கேட்டேன்னு சொல்லுங்க. ஆ சரியா சரியா. இப்போ எல்லாம் வந்தாங்கல்ல ஹரி. தாத்தா தான்ப்பா உன்னைய கேட்குறாரு. தாத்தா, ரவி தாத்தா. அவர் தான் டான்ஸ் மாஸ்டர் மாஸ்டர்ன்ட்டே கிடக்காரு. தங்கச்சி பேத்தியை பார்க்கணும் அப்படின்ட்டு. எப்போ?